நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்திற்கு விண்ணப்பம், இதை பற்றிய செய்தித்தாளில் வந்த பதிவு மற்றும் பிற தகவலை பற்றியும் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது சிவகங்கை கலெக்டர் ஆசா அஜித் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளதாவது: சிவகங்கை மாவட்டத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கி வரும் ஆதி திராவிடர் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் தற்காலிகமாக தொகுப்பூதிய அடிப்படையில் நிரப்ப ஆணை பெறப்பட்டுள்ளது. மல்லல் ஆதிதிராவிடர் மேல்நிலைப் பள்ளியில் காலியாக உள்ள இயற்பியல் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் நிரப்பப்பட உள்ளது. பள்ளி மேலாண்மை குழு மூலம் முற்றிலும் தொகுப்பூதிய முறையில் தற்காலிகமாகவும் நிபந்தனை அடிப்படையிலும் இப்பணியிடம் நிரப்பப்பட உள்ளது. இந்த காலி பணியிடத்திற்கு தொகுப்பூதியமாக மாதம் ரூபாய் பதினெட்டாயிரம் வழங்கப்படும். ஆசிரியர்களுக்கான தற்போதைய அரசு நடைமுறையில் உள்ள விதிமுறைகளை பின்பற்றி அதன்படி வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதியை பெற்றிருக்க வேண்டும். ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள், இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் தன்னார்வலர்களாக இருப்பவர்கள், வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதியுடன் ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் மற்றும் பட்டியல் இனத்தவருக்கும் பள்ளி அமைந்துள்ள பகுதி மற்றும் அதன் அருகில் உள்ளவர்களுக்கும் முன்னுரிமை அளிக்கப்படும். இந்த தற்காலிக பணி நியமனம் அப்பணியிடம் ஆசிரியர் தேர்வாரியம் பதவி உயர்வு மூலம் நிரப்பப்படும் வரை அல்லது இக்கல்வியாண்டில் பள்ளி இறுதித் தேர்விற்கு முந்தைய மாதம் வரை இவற்றில் எது முன்னரோ அதுவரை மட்டுமே ஆகும். விண்ணப்பிக்க விரும்புவோர் சிவகங்கை மாவட்ட கலெக்டர் அலுவலக வளாகத்தில் உள்ள ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் விண்ணப்பத்தினை உரிய சான்றுகளுடன் வரும் ஜூலை ஐந்தாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஸோ இந்த பதிவு தற்பொழுது செய்தித்தாளில் வந்த பதிவு. அதே போன்று பார்த்திங்கன்னா தற்பொழுது சென்னை மாவட்டத்திலும் இதே போன்று ஆதி திராவிடர் மேல்நிலைப் பள்ளிக்கான காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதை பற்றிய தகவலையும் நாம் இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்கலாம். அதாவது மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை ஆறு. இந்த பணியிடத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான காலி பணியிடங்கள் விவரம்: ஒன்று, கனிகாபுரம் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி. இந்த பள்ளியில் மட்டும் தமிழ், ஆங்கிலம், வேதியியல், வரலாறு என நான்கு பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று இரண்டு, கனிகாபுரம் மாணவியர் மேல்நிலை பள்ளி வேதியியல். இந்த பள்ளியில் மொத்தம் ஒரு பணியிடம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று மூன்று, ஆதிதிராவிடர் மேல்நிலைப்பள்ளி மீனம்பாக்கம், பாடம் தமிழ். ஸோ ஆக மொத்தம் ஆறு பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது போல் அதே அரசு விதிகளின் அடிப்படையில் இந்த பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த பணியிடத்திற்கும் விண்ணப்பிக்க கடைசி நாள் ஐந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள் சமர்ப்பிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ ஆகையால் இது போன்று அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பள்ளிகளில் விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்புகள் வெளியாகி இருக்கும். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பயிற்சி முடித்தவர்கள் ஸோ இந்த பணியிடத்திற்கு உடனடியாக விண்ணப்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் ஆசிரியர் தேர்வு மற்றும் அரசு வேலைவாய்ப்புக்கான அனைத்து பாடக்குறிப்புகளும் உடனுக்குடன் பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.